Hi my families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା ଖୁସିରେ ଥାନ୍ତୁ। ଆଶା କରୁଛି ସମସ୍ତେ ଭଲରେ ଥିବେ। ஓகே, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ரொம்ப நாள் கழித்து, ரொம்ப வருஷங்கள் கழித்து என்னோடய ட்ரீம். ஏன்னா இங்கே எல்லாரும் வீட்டு முன்னாடியும் வந்து துளசி மானம் இருக்குது. பட் எங்களோட வீட்டில் வந்து இல்லை அப்படின்னும் போது அது ஒரு ஃபீலாகவும் இருக்கும். அதே மாதிரி அந்த துளசிக்காக வந்து ஒரு அஞ்சு நாள் பூஜை வரும். வீட்டு ஃபுல்லாகவே வந்து கலர் கலராக கோலங்கள் எல்லாம் போடுவாங்க. அவங்க வீடெல்லாம் போ பார்க்கும்போது ஒரு ஏக்கமாக எனக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். பட் எங்களால் அந்தளவுக்கு வந்து பண்ண முடியல அப்படின்னாலுமே, என் மாமியார் வந்து இங்கே குடி வந்ததுலேருந்து வந்து துளசியே துளசி மானமே வைக்கல அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் நான் சொன்னதுக்கு வைங்க நீங்கள் இங்கே முன்னாடி அப்படின்னா, இல்லை இப்போது நான் இருக்கிற வரைக்கும் வைக்கல, புது வீடு கட்டினதுக்கப்புறம் நீங்கள் நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் வைக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ தான் புது வீடு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் தான் கம்பல் பண்ணி மாமியாரை வந்து துளசி செடியை வாங்கிட்டு வந்து வைங்க. துளசி செடியை நம்ம பார்த்து எங்கேயாவது வெளியில் போகிறோம் அப்படின்னா அதை பார்த்துட்டு போகிறது வந்து ரொம்ப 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 நல்லது. நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து இடம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து துளசி மானத்தை வைங்க. அது ரொம்பவே வந்து வைபாக இருக்கும். எப்படின்னா ஒரு சாமிக்கிட்ட நம்ம போய் பூஜை பண்ணுற மாதிரி எப்படி ஃபீல் இருக்குமோ அதே மாதிரி தான் அதுலேயும் இருக்கும். கிட்டத்தட்ட எங்கள் மாமியாருக்கு வந்து இந்த இந்த வீட்டுக்கு முன்னாடி வந்து அவங்க இருந்தது வந்து முன்னாடி நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அது வந்து பெரிய மாமனார் அவங்களோட வீட்டில் தான் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தது. பெரிய அண்ணா சின்ன அண்ணா இப்போ எப்படி நாங்கள் அண்ணாவும் வந்து எப்படி ஒன்றா இருக்கோம் அந்த மாதிரி வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷமோ ஆறு வருஷமோ அங்கே இருந்திருக்காங்க போல். அதுக்கப்புறம் இங்கே வந்து வீடு கட்டி கிட்டத்தட்ட வந்து இருபத்தி ரெண்டு வருஷமும் இருபத்தி மூணு வருஷமும் ஆகுது. இது வரைக்குமே அவங்க வந்து மாமியார் வந்து துளசி மானம் வச்சதே கிடையாது. பட் நான் வைக்கணும்னு ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்குது. ரொம்ப பேசுகிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. பட் அதோட எக்ஸ்ப்ளேஷன் தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அப்படி சொன்னால் தானே உங்களுக்கு வந்து புரியும் அப்படின்றதுனால மட்டும்தான். அதுக்கப்புறம் வந்து எவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு அதை வைக்கும்போது. அதனால் அதை பூஜை பண்ணுறது தான் என்னால் பார்க்க முடியல. ஆனால் நான் பூஜை இன்றைக்கி நான் வந்து பண்ணியிருக்கேன். அதையும் நான் வந்து வெளியில் உங்களுக்கு காமிக்கிறேன். பூஜை பண்ணதை மட்டும் நான் உங்களுக்கு காட்டல. பூஜை பண்ணி பூவெல்லாம் வச்சு இங்கே எப்படியெல்லாம் கும்பிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நான் வந்து உங்களுக்கு வீடியோவில் எடுத்து காமிக்கிறேன். இப்படி தான் நான் எங்கே எங்கே எங்கெல்லாம் துளசி எல்லாம் முந்தா நேற்று கூட நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. துளசிக்காக நாங்கள் அங்கங்கே திரிஞ்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு சிஸ்டர் கிட்ட கேட்டு வீட்டு பக்கத்தில் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்கக்கிட்ட வந்து கேட்டு ஒரு சும்மா ஒரு மாதிரி அதை வந்து சட்டி இருக்கும் பார்த்தீங்களா, மண் பானை அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, மண் பானையை வந்து ஒருத்தவங்க கிட்ட வாங்கிட்டு வந்து அதில் நான் நாங்கள் வந்து ரெண்டு துளசியை வந்து நட போகிறோம். வாங்க அது எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். குட்டி பையனோட சேட்டைகளும் வந்து இதில் ரொம்ப ரொம்பவே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ளீஸ் எனக்காக ஒரு லைக் போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இப்போ அண்ணா மாமியார் உட்காந்துட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஈவினிங்க்கு அப்புறம் தான் நாங்கள் வந்து போகணும் நம்ம வந்து மண்பானையை வந்து வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மாமியார் போய் வாங்கிட்டு வந்துட்டாங்க. வாங்கிட்டு வந்துட்டு அதை நடுவில் வந்து ஒரு ஹோல்ஸ் போடணுமா, அதை வந்து போட்டால் அப்படின்னும். இப்போ வெயில் டைமில் வந்து ஓகே, மழை காலத்தில் வந்து அது வந்து தண்ணி போகாமல் செடி வந்து கெட்டு போகிறதுக்கு நான் வந்து நிறைய வாய்ப்புங்க இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஓட்டு போடணும்னு சொல்லணும் போட்டுட்டு இருந்தாங்க. நான் சொன்னேன் அந்த மாதிரி போடாதீங்க, இப்படி திருப்பி வந்து ஒரு ஹோல்ஸ் போடுங்க மெதுவாக அப்படின்னு சொல்லிட்டு ஆணியை வச்சு ஒரு வெயிட்டாக இருக்கிற பொருளை வச்சு அடிச்சிட்ருக்காங்க பாருங்கள். மெது மெதுவாகவே அடிச்சிட்டு இருந்தாங்க. உடஞ்சிரும் இப்படி நம்ம வந்து ஓட்டை போட்டோம் அப்படின்னா, இருக்கிறதே ஒன்று தான். அது மண்பானை வந்து இப்போ வந்து கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம் அப்படின்றதுனால கொஞ்சம் பார்த்து பார்த்து அடிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஜோராக அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஹோல்ஸ் வந்து விழுந்துருச்சு பாருங்கள். இதுதான் இங்கே வந்து இந்த மாதிரி கம்பல்சரி ஒரு பானையில் வச்சு தான் அதுக்கப்புறம் கூட வந்து அவங்க இது பண்ணுவாங்க. ஒரு வேளை நீங்கள் வந்து இது வந்து துளசி மானத்தை வந்து ரெடி பண்ணுற மாதிரி ஹைட்டாக வச்சு அதுக்குள்ளே மண் போட்டு நீங்கள் வைக்கலாம். இல்லை அப்படி நம்ம வந்து இந்த மாதிரி வீட்டு பக்கத்துலலாம் டிசைன் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, துளசி மானம் அந்த இது இல்லைன்னா வந்து ரெடிமேட்டாகவே கிடைக்கும். அந்த மாதிரி கூட வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம். இப்போ நானும் மாமியாரும் போயிட்டுருக்கோம் பாருங்கள். குட்டி பையனும் நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி போயிட்டுருக்கான். அதுவும் இல்லாமல் பிபி வச்சுட்டு ஊற்றிட்டே இருந்தான். இங்கே பாருங்கள், இதில் வந்து மண்ணை இப்போ வந்து நிறைக்க போகிறாங்க. தலையில் வச்சுக்கலாமான்னா வச்சுட்டு எப்படி சிரிச்சிட்டு இருக்கான்னு பாருங்கள். இப்போ வந்து மாமியார் கிட்ட சொல்லி மண்ணெல்லாமே நல்லா நல்லா இருக்கிற மண் எல்லாமே போட சொன்னேன். அந்த பக்கம் வந்து அந்த அளவுக்கு நல்லா இல்லை மண். ஏன்னா துளசி செடி முதல் வாட்டி நாங்கள் வைக்க போகிறோம். கடந்து மாமியார் ஒரு இருபத்தி ரெண்டு வருஷம் இந்த இடத்துக்கு வந்து அவங்க வந்து கரெக்டாக இருபத்தி மூணு இருபத்தி நாலு வருஷம் ஆயிருக்கு இப்போ நாங்கள் இருக்கிற வீட்டில். அதுக்கு முன்னாடி வந்து அவங்க வேறு இடத்துல இருந்தாங்க. அதை வந்து நான் ஆல்ரெடி உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இந்த கடையெல்லாம் ஓப்பனாக இருக்குது பார்த்தீங்களா முன்னாடி ரோ உங்களுக்கு இதிலே கூட காமிக்கிறேன் இருங்க, கொஞ்சம் ஜூம் பண்ணி. மாமியார் வந்து எங்கே முன்னாடி கல்யாணமாகி வந்து அவங்க எங்கே இருந்தாங்க, அதுக்கப்புறம் வந்து எப்படி இங்கே வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். மண்ணெல்லாமே வந்து க்ளீனாக நீட்டாக வந்து எல்லாமே வந்து அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கணும். இல்லை அப்படின்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. இன்னொன்று என்னென்னா, நாங்கள் எந்த அளவுக்கு வந்து ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து மண் வந்து நல்லாவும் இருக்காது. அதே சமயம் ஏதாவது நம்ம ஒரு செடி நடுறோம் அப்படின்னா அது அப்படியே வந்து காஞ்சி போடுற மாதிரி இருக்கும். நாமளும் தமிழ்நாட்டில் வந்து பூச்செடி வந்து கொண்டுட்டு வந்திருந்தேன், அதை நட்டு வச்சுருக்கேன். இன்னுமே வந்து அதை காஞ்சி போகிற மாதிரி ஸ்டேஜில் தான் இருக்குது. கடவுள் புண்ணியத்தில் என்ன ஆக போகுதுன்னு தெரில. நான் வந்து வீட்டு பேக் சைடில் தான் வந்து போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கவே. ஆனால் இந்த மண்ணில் வந்து எது பண்ணாலும் ஆக மாட்டேங்குது. ஆனால் இங்கே இருக்கிறவங்க பாருங்கள் எவ்வளோ செடி எவ்வளோ இது, சும்மாவே அந்த செடியோட கிளைய பிச்சு நட்டால் கூட வந்துடுது. அந்த அளவுக்கு எல்லாமே நல்லா வருது அந்த மண்ணில்.
பட் எங்கள் வீட்டு சைடில் இருக்கிற மண் ஏன் இந்த மாதிரி இருக்குன்னு தெரில. அதுக்கப்புறம் குட்டி பையன் நான் டான்ஸ் ஆடுறேன், நீ வந்து வீடியோ எடுக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ அழகாக டான்ஸ் ஆடிட்டு இருக்கான்னு பாருங்களேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இவன் இந்த மாதிரி இடையில இடையில அவனாவே வந்து நான் டான்ஸ் பண்ணுறேன் நீ வீடியோ எடு அப்படின்னு சொல்கிறது. அதுக்கப்புறம் வந்து தலையில் எடுத்து வைங்க நான் வச்சுக்கிறேன் அப்படின்றது. இங்கே பாருங்கள் எப்படி எப்படி இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. கையை பிடிச்சிக்கிறது, அதுக்கப்புறம் கையை விடுறது, இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் சொன்னேன் ரொம்ப வெயிட்டாக இருக்கும் மம்மி அவனுக்கு கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் எனக்கு வேணும் வேணும்னு சொல்லி அடம் பிடிப்பான். இப்போ வந்து ரொம்ப அடிக்கிறான், ரொம்ப கோவப்படுறான். ஏதாவது நம்ம வந்து பண்ணாத, ஏதாவது நம்ம வந்து அதை பண்ணாத அப்படின்னு சொன்னாவே அதுதான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சி ரொம்ப செட் ஆகிட்டான். நீங்களே நைட் வ்ளாகில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வந்து துளசி மானம் வைக்கிறதுக்குள்ளால நான் ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கேன். ஏன்னா இது என்னோடய பண பல நாள் கனவு. ஸ்டார்டிங்கில் வந்து இருக்கும்போது எனக்கு அது பெருசாக தெரியல. ஏன்னா தமிழ்நாட்டிலையும் அந்த அளவுக்கு வச்சுருக்க மாட்டாங்க. பட் வீடுகள் இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக சில பேர் வெ வைப்பாங்க. ஆனால் இங்கே எல்லார் வீட்டு முன்னாடியும் அந்த துளசி மானத்தை வச்சு தான் பூஜை பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் வெளில எங்கேயாவது போவாங்க. அந்த மாதிரி எல்லாமே பண்ணுவாங்க சில பேர். அதனாலே அதுக்கப்புறம் வந்து நானும் சொன்னேன் இந்த மாதிரி சட்டிலே கொண்டுட்டு வந்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் மாமியார் வந்து ஃபுல்லாக இந்த இடத்துல தான் நாங்கள் வைக்க போகிறோம். வீட்டுக்கு முன்னாடி நாங்கள் வெளில போனாலும் இது வந்து தெரியணுன்றதுக்காக. இது வந்து ரோடு, அந்த பக்கம் ரோடு. இது நிறைய பேர் வில்லேஜ் டூர் போட சொல்கிறீங்க, என்னால் போட முடியாத சுச்சுவேஷன், ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க. நம்ம இப்போ வந்து வீடியோ இப்போ நான் என் கூட யாராவது சப்போர்ட்டுக்கு இருக்கிறாங்க அப்படின்னா கூட அவங்க எடுத்து கொடுத்தாங்க கூட அதை ஓகே. மருமகளாக இருந்து ஊரை சுற்றுறது அந்த மாதிரி பண்ணுறது வந்து ரொம்ப தப்பு. இப்போ பாருங்க, நான் இங்கே வரைக்கும் தான் நான் வந்து வீடியோ எடுத்திருக்கேன். அங்கே உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா, அங்கே வந்து நான் எடுக்கவே மாட்டேன். ஏன்னா அங்கே ஆட்கள் இருப்பாங்க, அங்கே வந்து ரொம்ப ஒரு மாதிரி பண்ணுவாங்கன்றதுனாலே நான் அங்கே அந்த எடுக்க மாட்டேன். இங்கே பாருங்கள், இங்கே வந்து கருப்பு துளசி தான் இருக்குது. இதை வந்து பெருசாகிட்டு இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் மாமியார் இங்கேயே இருக்குது, நம்ம வந்து இங்கேயே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றே ஒன்று எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. ஒன்றே ஒன்று எடுத்துக்கிட்டாங்க. நான் சொன்னேன் ரெண்டு எடுத்துக்கோங்க, மேபி ரெண்டும் பொழைச்சிச்சின்னா ஓகே. இங்கே பாருங்கள் இத்தனை இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு துளசி நாங்கள் ஒரு நாலு நாளாகவே நானும் மாமியாரும் தேடிட்டே இருந்தோம், எங்கே இருக்குது துளசி, எங்கே இருக்குது துளசி அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தா சாமிக்கு முன்னாடி எங்கள் வீட்டுக்கு பின்னாடியே இருக்குது. சாமி வந்து எங்கள் வீட்டுக்கு பின்னாடி தான் இருக்குது. இது வந்து அவ்வளோ சந்தோஷமான ஒரு விஷயம். ஏன்னா நான் மு முந்தா நேற்று நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நாங்கள் எங்கெங்கெல்லாம் போயிருந்தோம் தேடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. குட்டி பையன் பாருங்கள், அவன் பாட்டுக்கு அவன் சுற்றிட்டு சுற்றிட்டு வரான். இங்கே பாருங்கள், இதை வந்து நம்மளோட பேக் சைடு வீடியோ இது பாருங்கள், இப்போ வந்து ஒன்று எடுத்துட்டாங்க மாமியார். அதை வந்து இப்போ மண் வந்து நல்லா இதாகிட்டுருக்கு, மழை இல்லாமல் ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப ஈரமாக இல்லாமல் ரொம்ப காஞ்சி போன மாதிரி இருக்கும்ல, தோண்டுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் மாமியார் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு வேலையாக நாங்கள் ரெண்டு துளசியை வந்து எடுத்துட்டோம். அதுவே பெரிய சந்தோஷமாக இருந்துச்சு. பாருங்க, ரெண்டு துளசியும் நாங்கள் எடுத்துட்டோம். இது இது வந்து கருப்பு கலரு துளசி. இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதான். நம்மளுக்கு ஏதாவது இருமல் வருதோ இல்லை சளி வருதோ அப்படின்னா நம்ம வந்து இதை வந்து ஹீட் பண்ணி இந்த டிகாஷன் குடிப்போம் பார்த்தீங்களா, கருப்பு டீ குடிப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அதில் போட்டு இதில் நம்ம வந்து குடிச்சிக்கலாம். இதுதான் குட்டி பையனோட வீடு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, குட்டி பையனோட வீடு இதுதான், இதுதான் ஓகேங்களா. அதுக்கப்புறம் இப்போ நேராக போயிட்டுருக்கு பார்த்தீங்களா. முதல்ல நான் உங்ககிட்ட சொன்னேன் பார்த்தீங்களா, மாமியார் வந்து எங்கே இருந்தாங்கன்னு சொல்லிட்டு பாருங்க. அங்கே நான் வந்து ஜூம் பண்ணுறேன் பாருங்கள், இந்த இடத்துல தான் அந்த வண்டியெல்லாம் நிற்கிது பார்த்தீங்களா, அங்கே தான் மாமியார் அங்கே அவங்க தான் அங்கே தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் இங்கே வீடு மாதிரி இது வந்து கவர்மெண்ட் கட்டி கொடுத்தது. மாமியார் இப்போ நாங்கள் இருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து வீடே வந்து முழுக்க முழுக்க கவர்மெண்ட் கட்டி கொடுத்தது. இப்போ நாங்கள் கட்டுறது வந்து நாங்கள் சொந்த காசில் போட்டு இப்போ வந்து கட்டுறது ஓகேங்களா. பாருங்கள், இப்போ வந்து மாமியார் நட்டுட்டாங்க,
ହୁଁ।
ரொம்ப அழகாக நட்டுட்டாங்க பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்கவே. என்னதான் நம்ம வந்து கோடி கோடியாக செலவு பண்ணாலுமே இந்த ஒரு சின்ன சின்ன விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். இதை பார்த்த உடனே அவ்வளோ சந்தோஷமாயிடுச்சு, எப்போ தான் பூஜை பண்ணுறோமோ என்னவோ அப்படின்னு சொல்லிட்டு மாமியார் சொன்னாங்க, இன்றைக்கி பூஜை பண்ண வேணாம், வேலைக்கிழமை நேற்றுலேருந்தே நாங்கள் வந்து பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
ହୁଳୁହୁଳୁ କରୁନୁ। କଣ ବା?
ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? இந்த ஹாப்பினஸ் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுனால எனக்குமே ரொம்ப ஹாப்பி. அதுக்கப்புறம் பசங்க எல்லாமே போயிட்டு இருந்தாங்க. இங்கே இவங்க வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு அண்ணா வந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து எவ்வளோ குட்டி பசங்க இருக்காங்க பாருங்கள். இந்த குட்டி பையன் வந்து என்னோடய ஃப்ரெண்டோட பையன்.
ହାଏ କହ, ହାଏ କହ।
ஹாய் சொல்லுன்னு சொன்னேன், ஹாய் சொன்னான். அதுக்கப்புறம் குட்டி பையனை ஹாய் சொன்னேன்னு சொன்னேன், அவனும் ஹாய் சொல்லிட்டான்.
ତୁ କହ।
இப்போ வாங்க அதை எப்படி எல்லாமே பூஜை பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், இன்றைக்கி தான் நான் இதை எடுத்தது. இன்னைக்கு நேற்று தான் நாங்கள் வந்து பூஜை பண்ணோம். இப்படி தான் நாங்கள் வந்து பூஜை பண்ணோம். பூ வச்சு அதுக்கப்புறம் ஒரு ஊதுவத்தி விளக்கு போடுற மாதிரி போடுவோம். ஓகே, இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share subscribe பண்ணி பாருங்கள். ஓகேவா எல்லாருக்கும்.